தானியேல் உபவாச தியானம் நாள் 9. இயேசு உங்கள் வாழ்க்கையின் மையமாக இருக்கட்டும். தேவனின் சிறந்ததை பெறுவதற்காக ஒரு குறிப்பிட்ட காரண ரீதியான படிகளை நாம் கண்டுபிடித்து வருகிறோம். நீங்கள் தேவனின் சிறந்ததை விரும்பினால் என்ற வாக்கியத்தை முடிக்க இரண்டாவது படி இயேசுவை மையப்படுத்துகிறது. எபிரேயர் 12ஆம் அதிகாரத்தில் நமக்கு கூறப்பட்டுள்ளது. வேதத்திலிருந்து எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை பார்க்கலாம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். எபிரேயரின் ஆக்கியோன் சொல்வதில் பல காரண ரீதியான படிகள் உள்ளன. முதலாவதாக, நாம் ஒரு பெரிய சாட்சிகளால் சூழப்பட்டிருக்கிறோம் என்று அவர் சுட்டிக்காட்டுகிறார். அவர் எபிரேயரில் உள்ள முந்தைய 11ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். அங்கு அவர் பழைய ஏற்பாட்டின் பெரிய பரிசுத்தவான்களை பற்றி எழுதினார். தேவனின் சிறந்ததை கண்ட மனிதர்கள் நம்மை சுற்றி சாட்சிகளின் மேகம் இருப்பதாக ஆக்கியோன் கூறுகிறார். தேவனின் சிறந்ததை கண்டு பிடிப்பது உண்மையில் சாத்தியம் என்பதை தங்கள் வாழ்க்கையிலும் அனுபவங்களிலும் நிரூபித்தவர்கள். அதுதான் ஆரம்பிக்கும் இடம். இரண்டாவதாக, தேவனின் மிக சிறந்ததை நாம் கண்டுபிடிக்க விரும்பினால் அவ்வாறு செய்வது ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவது போல என்று அவர் கூறுகிறார். பந்தயத்தை வெற்றிகரமாக ஓடுவதற்கு தடையாக இருக்கும் அனைத்தையும் நாம் தூக்கி எறிய வேண்டும். ஒரு ஓட்டப்பந்தய வீரர் தனது உடலில் அல்லது அவரது ஆடைகளில் தேவையற்ற எடையை கூட சுமக்க மாட்டார். நம் விஷயத்தில் பாவம்தான் நம்மை மிக எளிதாக சிக்க வைக்கிறது. நம்மை தடுமாற செய்கிறது எதுவும் இல்லை என்பதில் நாம் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, நாம் விடாமுயற்சியுடன் ஓட வேண்டும். விதைக்கிறவனின் உவமையில் உள்ள நல்ல மண்ணை பற்றி நான் முன்பு சுட்டிக்காட்டினேன். 3 நிபந்தனைகள் உள்ளன. வார்த்தையை கேட்பது, வார்த்தையை தக்க வைத்துக் கொள்வது, விடாமுயற்சியுடன் கனி கொடுப்பது. எபிரேயரின் ஆக்கியோன் வெற்றிக்கான அஸ்திபாரங்களை அமைத்த பிறகு இப்போது முக்கியமான கருத்திற்கு வருகிறார். எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 2வது வசனம் கூறுகிறது போல, நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவின் மீது நம் கண்களை நிலைநிறுத்துவோம். இது வெற்றிக்கு ஒரு திறவுகோல். இயேசுவில் கவனம் செலுத்துங்கள். அவர் மீது உங்கள் கண்களை வைத்திருங்கள். இயேசுவே நமது விசுவாசத்தை துவங்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார் என்று ஆக்கியோன் சுட்டிக்காட்டுகிறார்.
நான் இரண்டு எளிய வார்த்தைகளை பயன்படுத்துகிறேன். அவர் நமது விசுவாசத்தை தொடங்குகிறவர் மற்றும் முடிக்கிறவர். இயேசு தொடங்குகிறவர் என்பதை நாம் அனைவரும் உணரலாம். ஆனால் சில சமயங்களில் இயேசு முடிக்கிறவர் என்ற உண்மையை மறந்து விடுகிறோம். நம் விசுவாசம் நிறைவடைய வேண்டுமென்றால் நாம் தொடர்ந்து இயேசுவில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரம்பத்தில் இயேசு மீது கவனம் செலுத்தி பின்னர் திசை திருப்பப்பட்டு வேறு எங்காவது பார்ப்பது போதாது. அப்படி செய்வோமே ஆனால் நம் விசுவாசம் ஒருபோதும் நிறைவடையாது.